Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. Stove on பண்ணி கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம திருக்க மீனோட தலையை போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு இருபது பல்லு பூண்டு உரித்து அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு மூணு பச்சை மிளகாவை கீறிட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். யார் யாரெல்லாம் திருக்க மீன் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். திருக்கு மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கிட்டோம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். க்ளீன் பண்ணி வச்ச மீனை போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.